ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள்: கடுகு, வெந்தயம், சீரகம், புளித்தண்ணி, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, தக்காளி, வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை. இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிடலாம். எடுத்து வச்சதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு வாணலியை வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கிடலாம். அதில் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த கடுகு, வெந்தயம், சீரகம் அதில் தட்டிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கறிவேப்பிலை சேர்த்துக்கிடலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயம், 15 பல் பூண்டு அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா கிண்டி விட்டுட்டு அது வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வெள்ளைப்பூடும் வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருந்த ஒரு தக்காளி பழத்தை அதில் சேர்த்துக்கிடலாம். சேர்த்து அதை நல்லா வேகிற வரைக்கும், அந்த தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் அதை அப்படியே விட்டுடலாம். விட்டதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருந்த பொடி, மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் எடுத்து வச்சுருந்தது வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் மிளகாய் பொடி, 3 ஸ்பூன் மல்லிப்பொடி. இதை நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருந்த லெமன் சைஸ் புளி கரைசல் எடுத்து ஊற்றிக்கிடலாம். அது ஊற்றுனதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடலாம். ஒரு டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிடலாம். அது ஊற்றி நல்லா அது கொதி வர வரைக்கும் அப்படியே விட்டுறலாம். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் வெல்லம் அதில் வந்து சேர்த்துக்கிடலாம். அது சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம அடுத்து குழம்பு எடுக்கும்போது இந்த குழம்ப கிண்டி விட்டு எடுத்துக்கலாம். இல்லைனா அந்த இனிப்பு அப்படியே இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெள்ளைப்பூடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை சாதத்தில் ஊற்றி சாப்பிடும் போது அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.